வணக்கம். தொப்பையை குறைப்பதற்கு பல வீட்டு வைத்திய முறைகள் இருந்தாலும் அதில் பலர் கவனத்தை ஈர்த்த ஒன்று சொல்லணும்னா வெந்நீரில் எலுமிச்சை மற்றும் தேன் கலந்து குடிக்கிறது. இந்த அற்புத பானம் தொப்பையை கரைக்கும்னு நிறைய பேரால் நம்பப்படுது. இது உண்மையா அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வெந்நீர் நம்ம உடம்புல செரிமானத்தை மேம்படுத்தவும் நச்சு பொருட்களை வெளியேற்றவும் உதவி செய்யுது. இது நம்ம உடம்போட வெப்பநிலையை அதிகரித்து கலோரிகளை எரிக்கிறதுக்கு உதவும். வெந்நீர் குடிக்கிறது நம்ம உடம்புல இருக்கிற தசைகளுக்கு இறுக்கத்தை நீக்கி நல்ல உறக்கத்திற்கு உதவி செய்யும். எலுமிச்சையில் வைட்டமின் சி இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொழுப்பை எரிக்கிறதுக்கும் உதவும். எலுமிச்சை சாறு செரிமானத்தை மேம்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவும். தேனில் பல வகையான வைட்டமின்கள், தாதுக்கள் இருக்கிறதுனால இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குது. வெந்நீர், எலுமிச்சை சாறு மற்றும் தேன் ஆகியவற்றை கலந்து குடிக்கிறதுனால செரிமானம் மேம்பட்டு உணவு எளிதாக ஜீரணமாக உதவும். எலுமிச்சை சாறு உடம்புல இருக்கிற நச்சு பொருட்களை வெளியேற்றி உடம்பை சுத்திகரிக்கும். மேலும் எலுமிச்சை சாறு தேனில் இருக்கிற வைட்டமின் சி மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவும். அதனால் இதை காலையில் எழுந்ததும் உண்மையிலுமே பருகிறது நல்லது. எலுமிச்சை சாறு அதிக அமிலத்தன்மை கொண்டது அப்படிங்கிறதுனால இது பற்களின் எனாமலை பாதிக்கலாம். அதனால் இந்த பானத்தை குடித்ததுக்கப்புறமா வாய் கொப்பளிச்சுக்கணும். தேனில் சர்க்கரை அதிகம் இருக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகள் இந்த பானத்தை குடிக்கிறத தவிர்க்கணும். சிலருக்கு தேன் அலர்ஜி இருக்கும். அத்தகையவங்க தேன் கலந்த பானத்தை குடிக்கிறத பொதுவாகவே தவிர்த்துக்கிறது நல்லது. வெந்நீரில் எலுமிச்சை மற்றும் தேன் கலந்து குடிக்கிறது உடம்புக்கு ஆரோக்கியமானது என்றாலும் ஆனால் அது மட்டுமே தொப்பை முழுமையாக கரைஞ்சிடும்னு சொல்ல முடியாது. தொப்பையை கரைக்கிறதுக்கு ஆரோக்கியமான உணவு முறை, உடற்பயிற்சி, போதுமான தூக்கம் மிகவும் முக்கியம். இது எல்லாமே முறையாக கடைபிடித்தால் மட்டும்தான் நம்ம தொப்பையை கரைக்க முடியும். அதை விட்டுட்டு இது மட்டும் குடித்தோம் அப்படின்னு சொன்னால் உடல் எடையை கண்டிப்பாக குறையாது, ரிசல்ட் கிடைக்காது. மற்ற விஷயங்கள்லையும் நம்ம கொஞ்சம் கவனத்தோடு இருந்து இதுவும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உடல் எடையை குறைக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.